மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ மெசேஜோ இந்த மக்களுடைய ஓட்டு உரிமையை பறிக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த எஸ்ஐஆர் நம்மளுடைய ஓட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும் இந்த எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு சூழ்ச்சி இதில் நம்ம அமிட்டுக்க கூடாது அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல சொல்றேன் உங்களுக்கு அவரோட எக்ஸாக்ட் வார்த்தை என்னையோ எனக்கு தெரியாது பட் அவரோட வீடியோவோட சாராம்சம் இதுதான் பாத்தீங்கன்னா எடுத்து விளக்கம் சொல்லும்போது கூட அவங்களுக்கு என்ன சொல்றோன்றது புரியாம பேசுறாங்கன்றதுக்கு இன்னொரு இன்னொரு உதாரணம் கொடுக்குறேன் டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய மகன் பேசறாரு SIRன்றதை என்ன என்ன அவருக்கு தெரியல மன்னிச்சுடுங்க நான் தப்பா சொல்றேன் அவர் என்ன சொன்னாரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் குரு சொல்லலைங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கறது ரிவிஷனுக்கு ஓட் லிஸ்ட் ரிவைஸ் பண்றது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் அதை மாத்துவாங்க இறந்தவங்க பேரை எடுத்துருவாங்க ஊரை விட்டு வெளியூருக்கு வெளி போனவங்க அவங்க பேரை எடுத்துருவாங்க இல்ல வேற ஊர்ல இருந்து வந்து இங்க ஒரு பத்து வருஷமா இருக்கும் ஆனா இங்க பேரே இல்லைங்க ஓட் லிஸ்ட்ங்கிறவங்க பேரை ஆட் பண்ணுவாங்க இப்படியாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாக எலெக்ஷன் கமிஷன் ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாடி நடத்த வேண்டிய என்னவே சொல்லணும்னா கட்டாயம் இருக்கு அந்த நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் நான் கான்ஸ்டியூஷன் நம்பரோட கோட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன் இது ஒவ்வொரு முறையும் ரிவிஷன் கான்ஸ்டியூஷன்ல எலெக்ஷன் கமிஷன் செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குன்றத நம்ம அரசியல் அமைப்பு திட்டத்துல சொல்றாங்க கிளியர் சோ இது என்னன்னு கூட தெரியாம ரிவிஷன் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லக்கூடிய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இது என்னமா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கன்றது எனக்கு புரியல அதனால அவங்க செய்யற ப்ரொட்டஸ்டும் எதுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க இறந்தவங்களை லிஸ்ட்ல ஒண்ணு வையுங்கிறாங்களா இல்ல ஊரை விட்டு வெளியில போனவங்க பேர் இருக்கட்டும் அதுல நாங்க போய் குத்திக்கிறோங்கிறாங்களா இல்ல வெளியூர்ல இருந்து வந்தவங்களை இங்க இங்க சேர்க்காதீங்க அவங்க தமிழரா இருந்தாலும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தா கூட எங்களுக்கு வாணாங்கிறாங்களா எதுக்குங்க இந்த ப்ரொட்டஸ்ட் இப்ப வரைக்கும் இருந்த ஒரு பத்து முறையோ பதிமூணு முறையோ நீங்களும் அப்பவும் இருந்திருக்கீங்கல்ல அரசியல் அப்பவும் இருந்திருக்கீங்க தமிழ்நாட்டில் அப்போ ஆட்சியில் இருந்திருக்கீங்க சில சமயம் சில சமயம் எதிர்கட்சியா இருந்திருக்கீங்க அப்பெல்லாம் எஸ்ஏஆர் தப்பா தோணும்லையா அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா இவங்க ஆட்சி இன்னவே சீர்குலைஞ்சி இருக்கு தமிழ்நாடு ஆட்சியோட ஃபெயிலியர்ஸ் அவங்க செய்ய முடியாத நல்ல காரியங்களை மறைக்கவும் அதே மாதிரி மக்கள் அனுபவிக்கிற கஷ்டங்களை நிராகரிக்கவும் ஒரு மடை திருப்பதற்கான ஒரு முயற்சி இதுதான் எஸ்ஐஆர் எங்களுக்கு கிடைச்சிருச்சு இப்ப அதுக்கு கொடி காட்டுவோம் வானானுவோம் எஸ்ஐஆர் தப்புனுவோம் அது மோடி அரசு எடுத்துட்டு வந்ததுன்னு சொல்லுவோம் மக்களை ஏமாத்த பாக்குறாங்க மக்கள் ஏமாறுறது இல்லைங்க இது டிஎம்கே டிப்பிக்கல் ஸ்ட்ராட்டஜி இது அதோட இல்லாம நீங்க பாருங்க முதல்ல என்ன சொன்னாங்க சரியா தான் கட்சிகள் தோற்கின்றன அது அந்த ராகுல் காந்தி அவர்களுடைய அதே வழி இவிஎம்ல தான் குறை இருக்கு அதனால தான் அங்க ஜெயிக்கல கர்நாடகல ஜெயிச்சாங்க ஹிமாச்சல் பிரதேசம்ல ஜெயிச்சாங்க அப்ப இவிஎம்ல குறை இல்ல ஏன் டிஎம்கே இங்கே ஜெயிச்சிச்சு அப்ப இவிஎம்ல குறை இல்ல ஆனா எதிர்க்கட்சியோ பிஜேபியோ ஜெயிச்சுட்டா அது இவிஎம்ல குறை இப்போ அந்த வாக்கு இருந்தது